ரொம்ப அலைச்சலா இருக்குடா தம்பி, ஒரு டீ மட்டும் சொல்ற சாப்பிட்டு போலாம். இங்க பாரு தம்பி, ஏதோ பஞ்சப்பூர் பக்கத்துல பட்டா ஃப்ரீன்னு சொல்லிட்டு இடம் இது போட்டிருக்காங்க.
இப்படிதான்க்கா சொல்லுவாங்க பஞ்சப்பூர்னு சொல்லிட்டு 10-20 கிலோமீட்டர் தள்ளி தான் கூப்பிட்டு போவாங்க.
10-20 கிலோமீட்டர்னா என்ன தம்பி, கம்மி பைசா இருந்தா வாங்கி போடலாம்ல. மாமா கூட ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காரு தம்பி, விளம்பரத்தெல்லாம் பாத்துட்டு அங்க கூட இடம் இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு தம்பி.
பஞ்சப்பூர் பக்கத்துல விலை கம்மியாலாம் நீ எதிர்பார்க்காதக்கா. இங்க இருந்து விராலிமலை பாத்திமா நகர்லயே 2000 ரூபாய்க்கு மேல போயிட்டு இருக்கு. இங்க எப்படி உனக்கு கம்மியான ரேட்ல கொடுப்பாங்க? நம்ம மணிகண்டம் பக்கத்துல ஏதாவது இருந்தா கூட வாங்க.
நோட்டீஸ்ல 5 கிலோமீட்டர் தானே தம்பி போட்டு இருக்காங்க, என்னன்னு பாரு, விசாரிப்போம், பாப்போம்.
சரி இரு, நான் கால் பண்ணி பாக்குறேன்.
சாட்சி கொள்வது, உடனடி கணக்குகள், வீட்டிலிருந்து பணம் சம்பாதிப்பது, சமூக ஊடக விளம்பரங்கள் அல்லது தொலைபேசி அழைப்பு. ஹலோ.
ஹலோ.
வணக்கம் சார், சொல்லுங்க.
இந்த மாதிரி நோட்டீஸ்ல உங்க ஆடு பார்த்தேன். இந்த மாதிரி பஞ்சப்பூர் பக்கத்துல 4 கிலோமீட்டர்ல சைட் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி. எக்ஸாக்டா உங்க லொகேஷன் எங்க இருக்கு?
ஆமாம் சார். நம்ம லொக்கேஷன் எக்ஸாக்டாக பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து நீங்கள் மணிகண்டம் பார்த்தீங்கன்னா சார், கரெக்டாக உங்களுக்கு 4லேருந்து 5 கிலோமீட்டர் தான் அதிகபட்சம் வரும். எக்ஸாக்ட் மணிகண்டத்துலேயே நம்ம லேஅவுட் வரும் சார்.
இல்ல, இந்த மாதிரி தான் நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா பாத்திமா நகர்லாம் தாண்டி கூட்டிட்டு போய் சுத்த விட்டு கூட்டிட்டு வராங்க. அதான் எங்களுக்கும் நிறைய வேலை இருக்கு, நாங்களும் அந்த டைம் ஒதுக்கி தான் வரோம். ஆனா இப்படி சுத்த விட்டு கூட்டிட்டு போறாங்க நிறைய பேர். உங்க சைட்டு எக்ஸாக்டா அந்த லொகேஷன்ல தான் இருக்கா?
நீங்கள் சொல்றது கரெக்டு தான் சார். நான் எப்போ அப்படி பண்ணிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் ஒன்று பண்ணுங்க, எக்ஸாக்டாக பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருங்க. அங்கே வந்து உங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி 5வது கிலோமீட்டர் ஸ்டாப் பண்ணிட்டு எனக்கு கால் பண்ணுங்க. திரும்பி பார்த்தீங்கன்னா நம்ம சைட் இருக்கும். சைட்டை நீங்கள் இப்பயே போய் பார்த்துருமா?
சரி ஓகே, நான் ஃப்ரீ ஆயிட்டு உங்களுக்கு சொல்றேன்.
ஓகே சார், வாங்க சைட்டில் மீட் பண்ணலாம்.
சரி ஓகே, வரேன்.
A few minutes later.
சொல்லுங்க சார்.
சார், நீங்க சொன்ன மாதிரி 5 கிலோமீட்டர்ல வந்துட்டோம். உங்க சைட் எங்க இருக்கு?
வந்துட்டீங்க சார். உங்களுக்கு லெஃப்ட்ல பாருங்க சார், பார்த்தீங்கன்னா தெரியும், லேஅவுட் ஒன்று தெரியும்.
ஆமாம் சார், தெரியுது.
ஆமாம் சார், அதுதான் நம்ம சைட்டு. நான் அந்த சைட்டு பக்கத்துல தான் சார் இருக்கேன். இங்கே வந்து உங்களுக்கு எல்லாத்தையும்
வாங்க வாங்க சார்.
வணக்கம் சார். ரேட்லாம் எப்படி சார்? சைட்டில் என்ன மாதிரி டெவலப்மெண்ட்லாம் பண்ணியிருக்கீங்க?
ஆமா சார், நீங்க வர வழியில பார்த்துருப்பீங்க. நான் சொன்ன மாதிரி கரெக்டா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தையே நம்ம சைட் அமைஞ்சிருக்கு சார். எக்ஸாக்ட் மணிகண்டத்திலே இருக்கக்கூடிய ஒரு ரெசிடென்ஸ் ஏரியா தான். நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் சார் பியூர்லி ரெசிடென்ஸ். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், சுத்தி ஃபுல்லாவே ஆல்ரெடி வீடுங்கெல்லாம் குடியிருக்காங்க சார். அதுக்கு நடுவுல தான் நம்ம ஒரு லேஅவுட்டை பண்ணியிருக்கோம் ரெசிடென்ஸ் ஏரியால. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நாங்க ஜஸ்ட் ஒரு கல் மட்டுமே ஊனிட்டு பிளாட்டை சேல்ஸ் பண்ணியிருந்தா கூட மூவ் ஆயிடுக்கும் தான். நம்ம ஆனா அப்படி பண்ணாம ப்ராப்பரா உங்களுக்கு தேவையான அப்ரூவலா எடுத்து டெவலப் பண்ணி கொடுக்கணும் தான் இந்த சைட் பார்த்துக்கோ. சைட் பாத்தீங்கன்னா தெரியும் சார், ஃபுல்லாவே சைட்டுக்குள்ள ஒர்க் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. இன்னும் ஃபுல்லா கம்ப்ளீட் ஆகல. சைட்ல கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் ஓடிக்கிட்டு தான் இருக்கு சார். மெயினா நாங்க என்ட்ரன்ஸ் தனியா பண்ணி கொடுத்துருக்கோங்க சார். உங்களுக்கு ஒரு ஆர்ச் என்ட்ரன்ஸ் வந்துடும். இது எதுக்காகனா ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஸ்டைல நம்மளோட லேஅவுட்ஸ் நமக்கிட்ட இடம் வாங்கின எல்லாருக்குமே தனியா இருக்க மாதிரி ஒரு இடம் பண்ணிட்டோம். ரோடை பொறுத்தவரைக்கும் எல்லாமே 30 ஃபீட் வித்தான ரோடு சார். பாத்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாவே பிளாக் டாப் ரோடு தான். தார் ரோடு போட்டு கொடுத்துருக்கோம் உங்களுக்கு அழகா. அது மட்டும் இல்லாம Children'S Park உங்களுக்கு யூனிக்கா பார்த்து பக்காவா பண்ணி கொடுத்துருக்கோம் சார். பாத்தீங்கன்னா தெரியும், அங்க ஃபுல்லாவே உங்களுக்கு Children'S Park 8 போட்டு நடக்கிறதுக்கு இதுக்கான எல்லா அம்யூனிட்டிஸையும் நாங்க உள்ள டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாம இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் சார் உங்களுக்கு ஆல்ரெடி இபிக்கு நம்ம பணம்லாம் கட்டிட்டோம். கவர்மெண்ட் இபிக்கு நம்ம பணம் கட்டிட்டோம். 3 பேஸ் EB line இங்க சப்ளை இருக்கு. ஸோ அது உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இப்போதைக்கு லைட் யூசேஜ் வேணும் அப்படின்றதுக்காக நம்ம ஃபுல்லாவே சோலார் லைட்டிங் உள்ள பண்ணி கொடுத்துருக்கோம் சார். ஃபுல்லாவே சோலார் லைட்டிங் போயிட்டு இருக்கு உங்களுக்கு. அந்த சோலார் லைட்டுமே உங்களுக்கு இப்போதைக்கு யூசேஜ்க்கு கரெக்டா இருக்கும் சார். இது மட்டும் இல்லாம சைட்டு ஃபுல்லாவே அப்ரூவ்டு சைட்டு தான் சார். Dtcp approved site தான். ரெரா அப்ரூவுமே நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம்
தண்ணி வசதிலாம் எப்படி சார் இங்க?
சார். தண்ணியை பொறுத்த வரைக்கும் மேடம் இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் செம்மையா இருக்கும். நீங்க சுத்தி ஏரியா பாத்தீங்கன்னா தெரியும், நல்லாவே ஒரு அக்ரிகல்ச்சர் பண்ணக்கூடிய இடம் தான் இந்த இடம் எல்லாமே. முன்னாடி எல்லாமே விவசாயம் பண்ணி சூப்பரா இந்த காம்பவுண்டுக்கு அந்த சைடு பாத்தீங்கன்னா இப்பவும் நெல்லு போட்டு இருக்காங்க. தண்ணி உங்களுக்கு 40ல இருந்து 50 ஃபீட்லயே ஒரு எக்ஸலண்டான வாட்டர் இங்க சோர்ஸ் கிடைக்கும். ஏன்னா மணிகண்டத்தே ரெண்டு பெரிய ஏரி, எப்பவுமே அதுல தண்ணி இருக்கும், அது எல்லாருக்குமே தெரியும். அந்த ஏரியா இந்த பெல்ட் வரதுனால வாட்டர் சோர்ஸ் நல்லாவே இருக்கும். ஆனா நாங்க இது மட்டும் இல்லாம காவேரி வாட்டர் சப்ளையும் இந்த ஏரியால பண்ணி கொடுத்துருக்கோம். முன்னாடி சைட்ல எல்லாம் பண்ணிட்டோம், பாத்தீங்கன்னா தெரியும். எங்களோட எக்ஸ்டென்ஷன் அந்த 46 பிளாட்ல பாத்தீங்கன்னா தெரியும் பண்ணிட்டோம். இந்த புது சைட் எக்ஸ்டென்ஷனுக்கும் போட்டுட்டு இருக்கோம். காவேரி வாட்டர் சப்ளை உங்களுக்கு வந்துடும் மேடம். ஸோ தண்ணியை பத்தி நீங்க கவலையே பட வேணாம்.
சரி சார், மழை தண்ணி போகிறதுக்கெலாம் என்ன பண்ணியிருக்கீங்க?
மழை தண்ணி போறதுக்கு நம்ம அசிஸ்டோ டிரைனேஜ் சிஸ்டம் பண்ணியிருக்கோம் சார். மழை தண்ணி ஸ்டோம் வாட்டர் டிரைனேஜ் லைன் சொல்லுவாங்க. அதாவது டிரைனேஜ் லைனுக்குமே அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி நாங்க சோர்ஸ் பண்ணிட்டோம். ஒன் சைட் பாத்தீங்கன்னா கர்போ கட்டி உங்களுக்கு full and full drainage line போகிறதுக்கு இல்லை மழை தண்ணி போகிறதுக்கு யூஸ் பண்ற போர்ஷன் நான் கொடுத்துருவோம் சார். நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஸோ உங்களுக்கு நீங்க இடம் வாங்கணும்னு டிசைட் பண்ணிட்டீங்க. நீங்க ஆல்ரெடி இந்த ஏரியா ஃபுல்லா சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எல்லாருக்குமே பஞ்சப்பூரை பத்தி தெரிஞ்சிச்சு. பஞ்சப்பூர் வந்து சுத்தி இருக்க எல்லா இடத்தோட வேல்யூவும் தெரிஞ்சிச்சு. நீங்க இங்க இருந்து ஒண்ணும் இல்லை, நம்ம சைட்டு மணி எடுத்துருக்கு சார். இங்க இருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தள்ளி போனீங்கன்னா பாத்திமா நகர்ன்ற ஏரியால இதே அளவுக்கு விலை போட்டு வித்துட்டு இருக்காங்க. அதனால உங்களுக்கே தெரியும். அப்ப நீங்க அந்த டிஸ்டன்ஸ்க்கும் இந்த டிஸ்டன்ஸ் கம்மி பண்ணிப்பாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த சரௌண்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சார், நீங்க நம்மளோட சைட்டு என்ஹெச்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 500-600 மீட்டர் தான் தள்ளி இருக்கும். ஆனா உங்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் கிடைக்கும். நீங்க இங்க இருந்து சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் போகணும்னு நினைச்சீங்கன்னா காமன் நேரத்துல போயிட முடியும். சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டுக்கு நான் சொல்றது, பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு 5ல இருந்து 10 நிமிஷம் தான் ஆகும். அது இனிமேல் வரப்போகுது. ஆனா இப்ப இருக்க ஜங்ஷனுக்கோ இல்ல சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டுக்கோ கூட நீங்க காமன் நேரத்தையே போயிடலாம் சார். அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்டான ஏரியா தான் இந்த ஏரியா.
இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ உடனே வீடு கட்டலாமா சார்? இங்கே பக்கத்தில் ஸ்கூல் காலேஜ்லாம் எப்படி? பக்கத்தில் ஹோட்டல் ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குதா?
கண்டிப்பா சார், நீங்க இமீடியட்டா இப்ப இந்த இடத்துல வீடு கட்டலாம். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த ரெசிடென்ஸ் ஏரியா நான் சொன்ன மாதிரி இப்பவே இங்க இருக்கவங்க எல்லாருக்குமே எல்லா ஆக்சஸும் கிடைச்சிதான் இருக்கு. அதுவும் இல்லாம நம்ம எஸ்ஆர் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் நம்ம இந்த இடத்துல இருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளதான் வரும். என்ட்ரன்ஸ்ல நீங்க வரும்போது பாத்தீங்கன்னா பிருந்தாவன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் பார்த்துருப்பீங்க. பிருந்தாவன் ஸ்கூல் பக்கத்துல இருக்கு. நம்ம சைட்டுக்கு பின்னாடி சென்ட் ஜோசப்னு ஒரு matriculation higher secondary school, sorry matriculation ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல் இது அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே கிரியா ஸ்கூல் இருக்கு, சில்ட்ரன்ஸ் ரிசர்ச் அசோசியேஷன் ஒரு ஸ்கூல் இது அவைலபிளா இருக்கு. ஹாஸ்பிட்டல்ஸ் பொறுத்த வரைக்கும் சொல்லவே வேணாம் சார். திருச்சியிலே ரொம்ப ஃபேமஸான ஹர்ஷமித்ரா கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பிட்டல் நம்ம சைட்ல இருந்து 2 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. அதுக்கு முன்னாடி பஞ்சப்பூர் போகல வெல்கேர் ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு பக்கத்துல இருக்கு. அந்த காலேஜஸ்லாம் சொல்லணும்னா தாராளமா சாரநாதன் இன்ஜினியரிங் காலேஜா இருக்கட்டும், கிறிஸ்துராஜ் காலேஜா இருக்கட்டும், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸை பொறுத்த வரைக்கும், மெடிக்கலை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த காலேஜா இருக்கட்டும், இது எல்லாமே நமக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு காலேஜ் தான் சார். ஸோ இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்கூல் பஸ்லாம் முதற்கொண்டு வந்துட்டு தான் போயிட்டு இருக்கு. நீங்க இப்பவே இங்க வீடு கட்டணும்னாலும் நம்ம இடத்துல எல்லா விதமான அப்ரூவலையும் எடுத்து தான் வச்சிருக்கோம். நீங்க இமீடியட்டா வீடு கட்டிட்டு குடி வரலாம் சார். அந்த அளவுக்கு ஒரு ப்ராப்பரா சேஃப்டி எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் சார்.
இங்கே லீகல்லாம் எப்படி சார்? நான் லோன் போனால் லோன் கிடைக்குமா? நீங்கள் லோன் பண்ணி தருவீங்களா எதுவும்?
சார் லீகல் பொறுத்த வரைக்கும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை சார். நம்ம கம்பெனி ஆல்மோஸ்ட் 40 இயர்ஸா இந்த ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி தான். லீகல் எல்லாமே ப்ராப்பராக தான் கொடுப்போம். அது இருந்தால் தான் நாங்கள் சைட்டே எடுப்போம். மற்றபடி உங்களுக்கு நீங்களே செக் பண்ணிக்க, நாங்கள் ஒரு அப்ரூவலுக்கான டீட்டெயிலு ஒரு மதர் செட் ஆஃப் புக்கையும் உங்கள்கிட்ட கொடுத்துருவோம். நீங்கள் அதை வச்சு லீகல் செக் பண்ணிக்கலாம். அந்த லோனை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நமக்கு 70% மேலே லோன் பண்ணி தராங்க. மார்க்கெட் வேல்யூவோட அதிகமாக ஃபண்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு பேங்க் ரெடியாக இருக்காங்க sir. HDFC bank, ICICI bank, PNB bank இது மூணுலையுமே மார்க்கெட் ஃபண்டுக்கு நமக்கு லோன் கிடைச்சிரும் சார். நீங்கள் நேஷனலைஸ் பேங்க்லையும் பண்ணிக்கலாம். கெய்லைன் வேல்யூ என்னவோ அதுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவாங்க சார். மற்றபடி உங்களுக்கு எந்த பயமுமே கிடையாது சார் இதுல.
சரி சார், ப்ரொசீஜர் எப்படி? இதோட ப்ரைஸ் என்ன? எப்படி நான் வந்து அடுத்த ஸ்டெப் மூவ் பண்ணுறது?
சார் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் சார் நம்ம இன்னும் இதை லான்ச்சிங் பண்ணல சார். ஒர்க் எல்லாமே முடிய போகுது. இன்னும் 1 வீக்ல நாங்கள் இந்த சைட்டை லான்ச் பண்ணலாம்னு இருக்கோம். நம்ம சைட்டுக்கு முன்னாடி இருக்க இடம் எல்லாமே என்ன விலை போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும் சார். கண்டிப்பா அதோட நம்ம ஒரு கம்மியான பெஸ்ட்டான பிரைஸ்ல தான் கொடுப்போம். இன்னும் 1 வீக்ல வந்துடும் சார். நான் அப்போ உங்களுக்கு இந்த சைட்டோட exact lay out, sizes, price எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு கொடுக்குறேன் சார். அப்போ நம்ம என்னன்னு பேசிக்கலாம் sir.
Okay sir, site launch பண்ணணும்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நம்ம அப்போ ஃபைனல் பண்ணிக்கலாம். Thank you sir.
Okay sir, ரொம்ப நன்றி உங்களை மீட் பண்ணதுல. கண்டிப்பா ஒரு நல்ல இடம் சார், உங்களுக்கான சொத்து நல்ல இடமா இருக்கும். நான் லான்ச்சிங் அப்போ உங்களுக்கு சொல்றேன், அன்னைக்கு வாங்க, நம்ம பேத்து என்னன்னு ஃபைனல் பண்ணிக்கலாம் சார். ஓகே சார். என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாவே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோல கரெக்டா என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ அது எல்லாத்தையும் நான் மேக்ஸிமம் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சைட்டை நாங்க இன்னும் 1 வீக்ல லான்ச் பண்ண போறோம். இந்த சைட்டோட வேல்யூவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே ஒர்த்தா இருக்கும். இந்த இடத்துல வீடு வாங்கினீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, எல்லா இடத்துலையும் சூப்பரா அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு எக்ஸலண்டான இடம் தான். தொடர்ந்து இதே மாதிரி நம்மளோட இடத்துல கண்டினியூஸா லேண்டு, வீடு, அப்பார்ட்மெண்ட், ஃபார்ம் ஹவுஸ் இது எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணிட்டே தான் இருக்க போறோம். நீங்க பண்ண வேண்டியது எல்லாமே தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மெயினா நான் ஏதாவது மாத்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.